Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான அஞ்சரை பெட்டியில் இருக்கிற கிண்ணங்களை வச்சு சூப்பர் அண்ட் சாஃப்டான ஸ்பாஞ்சான கோதுமை மாவு cake தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த cake recipe செய்கிறதுக்கு வீட்டில் உள்ள பொருட்கள் இருந்தால் போதும், சுலபமாக செஞ்சிடலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குட்டீஸ்க்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 2 ஏலக்காய் போட்டுட்டு ஒரு 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். சீனியை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஜன்னி வச்சுட்டு 1 கப்பு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். நல்லா கோதுமை மாவு நல்லா ஜலிச்சிக்கலாம். அதோடு வந்து என்ன செய்யலான்னா 1 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை உப்பு. அந்த வீடியோஸ் மிஸ் ஆயிடுச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். அதோட இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 1/4 கப்பை விட கொஞ்சம் அதிகமாக எண்ணெய், அதோட 3/4 கப்பு வந்து பால், ஒரே ஒரு டீஸ்பூன் நெய். நெய் சேர்த்தோம்னா cake நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட நம்ம ஜலிச்சு வச்சுருந்தா கோதுமை மாவு மிக்சரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இது மாதிரி லிக்விட் இன்க்ரீடியன்ஸோட வெட் இன்க்ரீடியன்ஸோட ட்ரை இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கவும் தான் ஈஸியாக கலக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ கொஞ்சம் பேட்டர் வந்து திக்காக இருந்துச்சு. அதோட ஒன்றா ஒரு 1/4 கப்பு வந்து பால் சேர்த்துக்கிட்டு, ஸோ டோட்டல் வந்து 1 கப்பு பால் கணக்கு வந்துடும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட நம்ம குட்டி குட்டி கிண்ணங்க இருக்கும் இல்லையா, அஞ்சரை பெட்டி டப்பாவில், அதை கொஞ்சோண்டு நெய் இல்லாட்டி எண்ணெயை தடவி விட்டுக்கோங்க. குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி கிண்ணங்களில் வச்சு செஞ்சு கொடுங்க இல்லையா, அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு கூட பிரேக் டைமுக்கு கொடுத்து விட்டுறலாம். அதோட கொஞ்சோண்டு மாவு போட்டுக்கலாம். மைதா மாவு இல்லாட்டி கோதுமை மாவு போட்டுட்டு நல்லா இது மாதிரி ஃபுல்லாக வந்து டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் cake நம்மளுக்கு ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கிண்ணங்களை நான் 6 எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து நம்ம அஞ்சரை பெட்டியில் 7 இருக்கும் இல்லையா, சில இதில் 7 இருக்கும், சில இதில் 5 இருக்கும். அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பேட்டரை வந்து பாதி அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். அதோட மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. ஸோ வந்து 7வது கிண்ணத்துக்கும் அதே மாதிரி செஞ்சு ஊற்றிக்கிட்டேன். ஸோ கரெக்டாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த மாவு 7 கிண்ணங்களுக்கு. அதோட வீட்டில் டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுன்னா டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. வீட்டில் எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாதாம் முந்திரி எது இருக்குதோ வீட்டில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடணும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நொண்ணு வர உடனே அதோட ஒரு பேன் எடுத்துகிட்டு, பழைய யூஸ் இல்லாத பேன் எடுத்துகிட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம இட்லி தட்டு இருக்கும் இல்லையா, அந்த தட்டுக்கு மேலே இதை நல்லா வந்து சூடு பண்ணிக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மிதமான சூடில் வச்சுட்டு சூடாகிட்ட பின்னாடி இந்த கிண்ணங்களை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட 25லேருந்து 30 நிமிஷத்தில் சூப்பரான cake recipe ரெடி ஆயிரும். ஒரு டூத் பிக் இருந்துச்சுன்னா இல்லாட்டி கத்தி வச்சு இது மாதிரி வந்து குத்தி பாருங்கள், சூப்பராக வெந்துடும். அதோடு நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி இதை வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி கத்தி வச்சு கீறி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தது தான் மெயினான ஹைலைட்டே. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சூப்பரான அஞ்சரை பெட்டியில் உள்ள கிண்ணங்களை வச்சு சூப்பர் cake recipe ரெடி ஆயிரும். அப்புறம் அடிக்கடி இது மாதிரி செஞ்சு தான் அம்மான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கே தெரியும், நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேறு எந்த வீடியோ ஏதாவது போடணும், ஏதாவது ரெசிபி போடணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட நேமும் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இதை கேட்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் உங்கள் பேர் சொல்லிவிட்டு உங்கள் ஊர் பேரும் சொல்லிவிட்டு நீங்கள் என்ன ரெசிபி கேட்குறீங்கன்னு சொல்லிவிட்டு நான் வந்து வீடியோவில் வந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், எந்த விதமான ரெசிபியாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு வந்து அப்போ தான் புதுசு புதுசாக ஐடியா கிடைக்கும், என்னென்ன செய்யலாம்னு சொல்லிவிட்டு. உங்கள் நேம், உங்களோட எந்த ஊர் அதை சொல்லிவிட்டு என்ன ரெசிபி போடணும்னு சொல்லுங்கள். Okay friends, thanks for வாட்சிங் and take it. Tata, bye bye.